Hello friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நீங்க உங்க ஃபேமிலியோட சிகாகோவுக்கு வந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை கவர் பண்ண போறோம். 1871ல ஒரு பெரிய தீ விபத்துல ஆல்மோஸ்ட் அழிஞ்சு போன நகரம் தான் சிகாகோ. அதுக்கப்புறமேட்டு எவ்வளோ பயங்கரமான ஒரு நகரமா இது எழுந்து நிக்குதுன்னு பாருங்க. நம்மளுடைய முதல் ஸ்டாப் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கைடெக். ஸ்கைடெக்குன்னு சும்மா இல்லைங்க, உண்மையாலுமே வானத்துல வானுயர்ந்து நிற்க ஒரு அப்சர்வேஷன் டெக்குன்னே சொல்லணும். இந்த ஸ்கைடெக் தான் யூஎஸ்லயே ரொம்ப உயரமான அப்சர்வேஷன் டெக். இங்க இருந்து எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க இந்த வியூ. இந்த ஸ்கைடெக்ல லெட்ஜ்னு ஒரு cubicle, glass floored cubicles arrange பண்ணியிருக்காங்க. இங்க நீங்க ஜம்ப் பண்ணலாம், இங்க போட்டோ எடுக்கலாம், படுத்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இது வந்து ஒரு 2 மினிட் டைம்டு ஆக்டிவிட்டி தான். இப்போ நாங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பாஸ் வச்சிருந்ததுனால எத்தனை தடவை வேணாலும் அந்த 2 மினிட்ஸை நம்ம வந்து ஒவ்வொரு 2 மினிட்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு லெட்ஜ் மட்டும் கிடையாது. இந்த 1353 ஃபீட் ஹைட்டில் பக்கத்து பக்கத்தில் நிறைய லெட்ஜஸ் இந்த மாதிரி கிளாஸ் பாட்டம் ஃப்ளோர் இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இதே மாதிரி இன்னொரு அப்சர்வேஷன் டெக் தான் பார்க்க போறோம். இது 360 சிகாகோ அப்சர்வேஷன் டெக். இது 1300 அடி உயரம். இந்த வில்லிஸ் டவர்ல ஸ்கை டெக் வர்றதுக்கு முன்னாடி இதுதான் ரொம்ப உயரமான அப்சர்வேஷன் டெக்கா சிகாகோல இருந்தது. இங்க இருந்தும் நம்ம சிகாகோடைய லேக் ஃப்ரண்ட், சிகாகோடைய சிட்டி வியூ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்க நீங்க பார்க்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டில்ட் ஆக்டிவிட்டிக்கு டிக்கெட் சேல்ஸ் பண்ற இடம். கீழேயும் நீங்க வந்து உங்களுடைய டிக்கெட்டோட ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேலேயும் வந்து நீங்க வந்து தனியா இதுக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து செல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த டில்ட் வந்து இங்க பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆக்டிவிட்டி. கண்டிப்பா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
அடுத்தது நேவி பியர். நேவி பியர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லேக் ஃப்ரண்ட் அட்ராக்ஷன். இங்கே நிறைய க்ரூஸ் ட்ரிப்ஸ் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு நிறைய பப்ளிக் ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டுருக்கும். நிறைய இந்த மாதிரி வந்து கார்னிவல் அட்ராக்ஷன்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு, அடல்ட்ஸ்க்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இங்கே நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுக்க வேண்டிய ரைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொண்டாலா ரைடு. இது வந்து எல்லாமே வந்து கிளாஸ் கவர்ட் கொண்டாலாஸ் தான், ரொம்ப சேஃப். அதே நேரத்தில் இந்த கொண்டாலாவோட டாப் மோஸ்ட் லொக்கேஷன்ல இருந்து சிட்டியோட ஸ்கைலைன் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்து river walk and Mag Mile. இந்த ரிவர் வாக் பார்த்தீங்கன்னா ஏத்தாப்புல பாருங்க, நம்ம ட்ரம்ப் டவர் தெரியுது. இப்போ இந்த ரிவர் வாக்கோடைய பிகினிங்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ட்ரம்ப் டவர் இருக்கு. நீங்க அங்க கீழே வந்து அந்த லெஃப்ட்ல தெரியுதுல, நிறைய வந்து டைனிங் ஏரியா இருக்கும். அது ரிவர் ஒட்டியே நம்ம நடந்து போகலாம். அதே மாதிரி இங்க இந்த இடத்துல இந்த பிளாட்ஃபார்ம்ல ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.25 மைல்ஸ்க்கு வந்து நீங்க நடந்து போனீங்க அப்படின்னா அதுதான் வந்து மேக்னிஃபிசன்ட் மைல்.
Beautiful St. Regis, Chicago.
அடுத்து Chicago architecture tour.
Four interlocking towers going up to the tallest 1,198 feet, 362 meters.
இந்த க்ரூஸ் கண்டிப்பா எடுங்க. சிகாகோல வந்து நிறைய பிரம்மாண்டமான பில்டிங், ரொம்ப அமேசிங்கான ஆர்கிடெக்சர்லாம் நிறைய இருக்கு.
Officially the third tallest building in the city of Chicago, and proud to say still right here in Chicago, Illinois.
ஒவ்வொரு பில்டிங்க்கு பின்னாடியும் வந்து ஒவ்வொரு டிசைனுக்கு பின்னாடியும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
The tallest building in the world, designed by female principal architect.
so இதெல்லாம் நம்ம வந்து எடுத்தாதான் அதை நம்ம உண்மையாலுமே அந்த டிசைனை, அந்த ஸ்ட்ரக்சரை அதெல்லாம் வந்து நம்மளால appreciate பண்ண முடியும்.
And one of our own, too, Jean Gates, is from Rockford, Illinois. If you guys look up towards the top, not the top, towards the top, see a floor that doesn't have any windows. That's my condo. When the Jewelers Building first came up in 1925, it had a driveway that would go around it and underneath it into a secret underground car elevator.
இந்த டூரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க மேக்னிஃபிசன்ட் மைல்ல வந்து நீங்க வாக் பண்ணும்போது அப்போ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பில்டிங்கோடைய அந்த ஸ்ட்ரக்சரை வந்து நீங்க ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. அடுத்து மில்லனியம் பார்க், ஃபேமிலியா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு சூப்பரான இடம். ரொம்ப பெரிய ஏரியா.
இப்போ இந்த சன்செட் பிக்சர் வந்து ரொம்ப ரேரான பிக்சர் போல இருக்கு. எங்களுக்கு வந்து உண்மையாலுமே ஒரு 100 பேர் வந்து எங்களுக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க இந்த பிக்சர் எடுக்கிறதுக்காக. மில்லனியம் பார்க்ல த கிளவுட், இந்த பீம், இது வந்து ஒரு மெயின் ஐகான்னே சொல்லணும். இது வந்து நிறைய ஸ்டீல் பிளேட்ஸை வந்து ஒன்றா வச்சு வெல்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து one of the main attractions. இது நாங்கள் போயிட்டு இருந்தப்போ மெயின்டெனன்ஸ்ல இருந்தது. அடுத்து ஷெட் அக்வாரியம். ஷெட் அக்வாரியம் பார்த்தீங்க அப்படின்னா லேக் ஷோர் டிரைவ்ல இருக்கு. இது ஃபீல்டு மியூசியம் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கிற அட்ராக்ஷன்ஸ். இங்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய இடம். 5 மில்லியன் US gallon water வந்து இந்த அக்வாரியம் ஹோல்ட் பண்ணுதுன்னா பார்த்துக்கோங்க. 32,000 அக்வாட்டிக் அனிமல்ஸ் இருக்கு உள்ள. அப்போ எவ்வளோ பெரிய லொகேஷன் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த லொகேஷனுக்கு மட்டுமே கண்டிப்பா மினிமம் ஹாஃப் அ டே நமக்கு தேவைங்க. இந்த மாதிரி ரூம் சைஸ்ட் வியூவிங் ஏரியாஸ், ஏகப்பட்ட ஃபிஷ்ஷு ஒன்று ஒன்றா சின்ன சின்னதாக அழகாக வந்து நாங்கள் ஷார்ட்ஸ்லையும் இன்ஸ்டாகிராம்லேயும் உங்களுக்கு நான் வந்து போடுறேன் நான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபீல்ட் மியூசியம். ஃபீல்ட் மியூசியமும் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஏரியா. இதுக்கும் கண்டிப்பாக மினிமம் ஒரு ஹாஃப் அ டே டைம் தேவை. இதுக்குள்ளே வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது வந்து one of the world's largest natural history museum. இங்கே வந்து ரியல் டைனோசர் ஸ்கெலிட்டன்லேருந்து ஈஜிப்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மம்மீஸ் வரைக்கும், அதுக்கப்புறமேட்டு நிறைய கல்ச்சர்ஸ், நிறைய எஸ்கவேஷன் சைட்ஸ்லேருந்து எடுத்த நிறைய ஆர்டிஃபேக்ட்ஸ், அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே இருக்குது. அதாவது 40 மில்லியன் ஸ்பெசிமென்ஸ் அண்ட் ஆர்டிஃபேக்ட்ஸ் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து லிங்கன் ஜூ. லிங்கன் ஜூ வந்து கண்டிப்பா நீங்க பார்க்க வேண்டிய இடம். குழந்தைங்களோட இருந்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த ஜூவோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ட்ரியே தேவையில்லைங்க. அப்புறம் முக்கியமானது வந்து ஃபுட். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தோட சிக்னேச்சர் டிஷ் வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணிடணும். சிகாகோவை பொறுத்த வரைக்கும் டீப் டிஷ் பீட்சா வந்து அவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னே சொல்லணும். இங்கே வந்து 2 பிரபலமான வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது இந்த டீப் டிஷ் பீட்சாவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு. ஒன்று ஜியோடானாஸ், எவ்வளோ நல்லா மொத்தமாக இருக்குது பாருங்கள். நல்ல டீப் டிஷ், நல்ல ஆழமான டிஷ்ஷில் வச்சு பேக் பண்ணுறதுனால இந்த பேர். நிறைய சீஸ் போட்டிருப்பாங்க. ரொம்ப சீஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து லூ மல்நாட்டிஸ். இந்த 2 இடத்துலையுமே நாங்கள் ட்ரை பண்ணோம். ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ஒன்றுக்கு ஒன்று பெட்டர்னு சொல்லவே முடியாது. ஆனால் 2 இடத்துக்கும் காமனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, க்யூ ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால ரொம்ப பசி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் க்யூவில். அடுத்து நீங்கள் சிகாகோவை சுற்றி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி hop on off bus tours இருக்கும். அதுவுமே one of the best ways தான். நீங்கள் சிகாகோவை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். உங்களால் ரொம்ப நடக்க முடியாது அப்படின்னா இதை நீங்கள் யூஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான டிப்பு. எந்த ஒரு பிஸி சிட்டியை நீங்கள் விசிட் பண்ணுறதா இருந்தாலும் பார்க்கிங் முன்னாடியே at least 24 hours in advance book பண்ணிடுங்க. ஃபுல் டே பார்க்கிங்கே செம்ம ரேட்டில் கிடைக்கும்.
அடுத்து சிட்டினாலே நைட் லைட்ஸ் தான். கண்டிப்பாக எந்த சிட்டிக்கு போனாலும் நைட் லைட்ஸை என்ஜாய் பண்ணுங்கள், ட்ரைவ் அரவுண்ட் பண்ணுங்கள், வாக் அரவுண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோ உங்கள் ட்ரிப்பை பிளான் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பை ஃபார் now.